கொப்பளம் கொப்பளமாக இருக்கும். சில பேருக்கு அப்படியே குழியாக இருக்கும். அப்படியே மேலே குரு வச்சுக்கிட்டு சலம் இருக்கும். பார்த்தோம்னா அந்த சலம் வந்ததுக்கு பிறகு பார்த்தோம்னா குழியாக இருக்கும். அந்த புண்ணு சீக்கிரமே ஆறாது, குழி புண்ணு. அந்த புண்ணு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து இயற்கையிலே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எல்லாம் இப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இது தாங்க அது. அது பார்த்திங்கன்னா தொட்டா சினுங்கி, தொட்ட அடியோட சினுங்கிரும். அது அப்படியே சுருங்கி போயிடும் தொட்டோடனே. அதே மாதிரி பொழுது போணுச்சுன்னு வச்சுங்களேன், 5 மணிக்கு மேலே சொன்னமாக சுருங்க ஆரம்பிக்கும். தூங்கு முஞ்சி இலை சுருங்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுருங்கிடும். அதுக்கப்புறம் பொழுது விடிய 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 அது நல்லா அப்படி தளர்ச்சியாக வரும். நம்ம கையை கையை வச்சுட்டோம்னா அப்படியே சுருங்கிடும். அந்த இலை தான்.
இல்லை எப்படி சுருங்குது பார்த்தீங்களா? தண்டுன அடியோட அப்படியே சுருங்கிடுங்க. நீங்கள் வேணால் டெஸ்ட் பண்ணி பாருங்கள்.
இந்த இலையை பறித்து நல்லா பட்டு போல் வச்சு அந்த செருப்பு கடி புண்ணு, ஆறாத புண்ணு, செருப்பு கடி நல்லா கடித்து இடுக்கில் புண்ணு வருது பார்த்தீங்களா, அதுக்கு போடலாம். அது கூட மஞ்சளும் வச்சு அரைக்கலாம். இல்லை சும்மா சாதாரணமாக வச்சாலாம். மஞ்சளை வச்சு அரைச்சோம்னாக்கா ஒரு வேளை போட்டாவே சரியாக போயிடும், அப்படியே பட்டு போயிடும். அது சும்மா சாதாரணமாக வச்சு அலுப்பு காத்த மாட்டோம், வெறும் இலையை வச்சு அரைச்சோம்னா அது வந்து சீக்கிரம் ஆறாது, சன்னமாக ஆறும். அதான் ஒன்று. ஆனால் ஆறிடும், புண்ணு ஆறிடும். இது வந்து அந்த ஆறாத புண்ணுக்கு அந்த செருப்பு கடி, அந்த குழி புண்ணு எல்லாம் வந்து இது ரெண்டுக்கும் வந்து இந்த thottalsinungi இலை வச்சு அரைச்சி போட்டோம்னா சரியாயிடும். அதுக்கு முன்னே ஆண்மை வந்து குறைவுக்கு வந்து அந்த இலையாக பறிச்சுக்கிட்டு வந்து நல்லா வதக்கி, நல்லெண்ணெயில் போட்டு வதக்கி, அது கூட பூண்டு, புளிக்கொட்டை ஒரு கொட்டை, பட்டை மிளகாய் பாதி வச்சு துவையல் அரைச்சி சட்னியாகவும் சாப்பிட்லாம். துவையலாகவும் சாப்பிட்டோம்னா ஆண்மை அதிகரிக்கும். நீங்களும் இதேமாரி பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.